அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இந்த ஒரு வார்த்தையை இந்த இடத்துல கை வச்சு சொல்லுங்க. நமது உடலானது எண்ணற்ற ஆச்சரியங்களை உள்ளடக்கியதாக இருக்கு. அதன் இயங்கு சக்தி நம்மால கற்பனையே செஞ்சு பார்க்க முடியாது. எப்படி பிரபஞ்சத்தோட சக்தியை நம்மளால கற்பனையே செய்து பார்க்க முடியாதோ, அதை போல நம்ம கிட்ட இருக்கக்கூடிய 7 சக்கரங்களுடைய ஆற்றலும் பார்த்தீங்கன்னா கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு அளப்பரிய சக்தியாகவே இருக்கு. மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிபூரகம், அநாகதம், விஷுத்தி, ஆக்ஞா, சகசிராரா இப்படின்னு 7 சக்கரங்கள் நம்ம உடம்புல இருக்கு. சக்கரம் அப்படிங்கிறது பார்த்தீங்க அப்படின்னா வட்ட வடிவில் இருக்கும்னு நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஆனால் நம்ம உடல்ல இருக்கக்கூடிய சக்கரங்கள் பார்த்தீங்கன்னா நேராக வரும். நம்ம உடம்புல ஒவ்வொரு இடத்துலையும் நேராக பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சக்கரங்கள் இருக்கும். இந்த சக்கரங்கள் தான் நமது உணர்வை கட்டுப்படுத்தக்கூடியது. அதை மாதிரி நமது உணர்வை வெளிப்படுத்தக்கூடிய சக்தியாகவும் இருக்கு. நீங்கள் மனசில் என்ன நினைக்கிறீங்க, உங்களுக்கு என்ன தேவை அப்படிங்கிறத இந்த சக்கரம் தான் உங்களுக்கு வெளிப்படுத்துது. நம்ம மனசில் தோன்றது அது வந்து நம்ம மூளை, ஒரு சிலர் சொல்லுவாங்க மனசுன்னெலாம் ஒன்று கிடையாது, எல்லாமே மூளையுடைய செயல்திறன் அப்படிம்பாங்க. அப்போ உங்களுடைய மூளை செயல்திறனுக்குமே வந்து தேவையான விஷயங்களை உணர்வுபூர்வமாக உணர்ச்சி பூர்வமாக வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த சக்கரங்களுக்கு தான் இருக்குது. அப்படி இருக்கக்கூடிய இந்த சக்கரங்களுடைய அளப்பரிய சக்தியை இந்த பிரபஞ்ச சக்தியோடு கலந்து நம்ம தேவைகளை பூர்த்தி செய்து கொடுக்கறதுக்கு தான் இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு எளிமையான சூட்சமம். இந்த ஒரு வார்த்தையை உங்களுடைய ஆக்ஞா சக்கரத்தில், அதாவது நெற்றி புருவத்தில், 2 புருவத்துக்கும் நடுவில் நம்ம பொட்டு வைப்போம் இல்லையா, பெண்கள் பொட்டு வைப்போம் இல்லையா, அதுதான் பார்த்தீங்கன்னா ஆக்ஞா சக்கரம் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த ஆக்ஞா சக்கரத்தை நம்ம நெற்றிக்கண் அப்படின்னு கூட சொல்லுவோம். 2 புருவங்களுக்கு மத்தியில் கொஞ்சம் மேலே இருக்கக்கூடிய இந்த சக்கரத்தை நாம் நம்மளுடைய கட்டை விரல், வலது கை கட்டை விரலை கொண்டு அழுத்தி பிடிச்சிட்டு கண்களை மூடி தினமும் 2 நிமிடங்கள் இந்த வார்த்தையை நீங்கள் சொன்னாலே போதும், உங்களுடைய ஆக்ஞா சக்கரமானது தூண்டப்பட்டு உங்களுடைய உணர்வுகளானது ஆட்டோமேட்டிக்காக இந்த பிரபஞ்சத்தோடு கலக்க ஆரம்பிக்கும். நம்ம உணர்வில் என்ன இருக்கும்? நமக்கு தேவை பணம், நமக்கு தேவை நல்ல வேலை, நமக்கு தேவை நல்ல சந்தோஷம், நமக்கு தேவை குடும்பத்தில் மகிழ்ச்சி, நமக்கு தேவை எதிரி தொல்லை இல்லாமல் வாழ்றதுன்னு இதை மாதிரி தான் நம்மளுடைய உணர்வுகள் நம்மளுடைய மனசில் வந்து பதிஞ்சிருக்கும். அந்த பதிவுகளானது இந்த வார்த்தையை சொல்லி நீங்கள் ஆக்ஞா சக்கரத்தை அழுத்தும் போது இந்த பிரபஞ்சத்தோடு போய் கண்டிப்பாக இணையும். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த வார்த்தை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புண்ணியா. டெய்லி 2 நிமிடம் சொல்லணும் புண்ணியா. எந்த நேரத்துலனாலும் சொல்லலாம் நீங்கள். ஆனால் உங்களுடைய வலது கை கட்டை விரலால் உங்களுடைய பொட்டு வைக்கும் இடத்தை, அதாவது ஆக்ஞா சக்கரத்தை அழுத்தி கொண்டு அமர்ந்துட்டு சொல்லலாம், படுத்துட்டு சொல்லலாம், தவறே கிடையாது. புண்ணியா எனும் வார்த்தையை நீங்கள் சொல்லணும். அப்படி சொல்லும்போது உங்கள் மனபாரங்களும் நிச்சயமாக தீருங்க. இப்போ நான் சொன்ன பதிவில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் உங்களுக்கு தேவைப்பட்டாலும், வருகிற சித்ரா பௌர்ணமி அன்று ஆதரவற்றவர்களுக்கு உணவளிக்க விரும்பினாலும் 9344692042.
இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்கள் தொடர்ந்து நம்ம சேனலில் வர இருக்கு. தொடர்ந்து பாருங்கள். நான் போடக்கூடிய பதிவுகள் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருந்தாலும் தாராளமாக வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக தெளிவுபடுத்துகிறேன். உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கும் பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொடுக்கப்படும். நீங்கள் பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் வாட்ஸ்அப் பண்ணுங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். அன்னை வாராகியின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.